தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருநெல்வேலியிலிருந்து மேற்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சேரன்மாதேவி திருத்தலம். இங்கு ஆவுடை நாயகி உடனாய அம்மைநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. நவ கைலாய திருத்தலங்களுள் ஒன்றாகவும் சந்திரனுக்குரிய தலமாகவும் போற்றப்படுகிறது இந்த தலம். இன்றைய காணொளியில் செல்வ வளம் பெருக்கும் சேரன்மாதேவி அம்மைநாதர் திருக்கோவிலின் தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஸ்ரீ ஆவுடை நாயகி உடனாய அம்மைநாதர் திருக்கோவில். இத்தலத்தில் அம்மைநாதர் என்ற பெயரில் இறைவனும் ஆவுடை நாயகி என்ற பெயரில் இறைவியும் அருள்பாலித்து வருகிறார்கள். சிவ தரிசனம் பெற விரும்பிய உரோமச முனிவர் அகத்திய முனிவரின் ஆலோசனைப்படி தாமிரபரணி நதிக்கரைக்கு வந்தார். அங்கு ஒன்பது மலர்களை நதியில் விட்டார். அந்த ஒன்பது மலர்களும் எங்கெல்லாம் கரை ஒதுங்கியதோ அங்கெல்லாம் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து ஈசனை வணங்கினார். அந்த ஒன்பது மலர்களும் ஒதுங்கிய கரைகளில்தான் நவ கைலாயங்கள் எனப்படும் சிவன் ஆலயங்கள் அமைந்துள்ளது. அவற்றின் இரண்டாவது மலர் ஒதுங்கிய இடத்தில் ரோமச முனிவர் லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தார். அதுதான் சேரன்மாதேவி திருத்தலம் என்று சொல்லப்படுகிறது. பிற்காலத்தில் ரோமச முனிவர் வழிபட்ட அந்த சிவலிங்கமானது ஒரு அரச மரத்தின் கீழே இருந்தது. இந்த பகுதியில் வசித்த சகோதரிகளான சிவபக்தைகள் இருவர் நெல் குத்தி அரிசி வியாபாரம் செய்து வந்தனர். தினமும் இத்தல லிங்கத்திற்கு பூஜை செய்து வணங்கிய பிறகுதான் அவர்கள் தங்களுடைய வேலையையே தொடங்குவார்கள். இந்த லிங்கம் மரத்தடியில் யாரும் கவனிக்கப்படாமல் இருக்கிறதே என்று ஆதங்கப்பட்ட அந்த இரண்டு சிவபக்தைகளும் சிவபெருமானுக்காக கோவில் ஒன்றை அமைக்க முடிவு செய்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் அதற்கான பணம் எதுவும் இல்லை. அவர்கள் தங்களது உழைப்பின் மூலம் கிடைக்கும் பணத்தை சேமிக்க தொடங்குகிறார்கள் ஆலயம் கட்டுவதற்காக. அவர்களுடைய பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவன் அடியாரின் வடிவில் அந்த பெண்களின் வீட்டிற்கு செல்கிறார். அவரை வரவேற்ற சகோதரிகள் உபசரித்து உணவு பரிமாறினர். அப்பொழுது வீட்டில் விளக்கு எரியவில்லை. அதை சுட்டி காட்டிய அடியவர், மங்களம் இல்லாத இந்த வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன் என்று எழுந்து விடுகிறார். சகோதரிகளோ பதறிப்போய் அவசர அவசரமாக விளக்கை தேடுகிறார்கள். விளக்கு தென்படாததால் சமையலுக்கு வைத்திருந்த தேங்காயை உடைத்து அதில் நெய்யை விட்டு விளக்கேற்றினார்கள். இதனால் மகிழ்ச்சியடைந்த அடியார் உருவத்தில் இருந்த சிவபெருமான் உணவருந்திய பிறகு தம்முடைய சுய உருவத்தை அந்த சகோதரிகளுக்கு காண்பித்து அருளாசி கூறி மறைந்து விடுகிறார்.
அதன் பிறகு அவர்கள் இல்லத்தில் செல்வ வளம் பெருகியது. அதை கொண்டு இங்கு ஒரு ஆலயத்தை எழுப்பினார்கள். பிற்காலத்தில் வந்த சோழர்கள்தான் அந்த ஆலயத்தை விரிவுபடுத்தி இப்பொழுது நாம் பார்க்கும் இந்த பிரம்மாண்ட ஆலயமாக உருவாக்கினார்கள். இதன் காரணமாக அரிசி வியாபாரம் செய்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனம் செய்து அரிசி தானம் அன்னதானம் செய்தால் அவர்களுடைய வியாபாரம் செழிக்கும் என்பது தொன் நம்பிக்கை. குறிப்பாக மாதுளம் பழசாறு அபிஷேகம் செய்து அன்னையின் சன்னதி முன்பு தட்டில் அரிசியை பரப்பி வைத்து அதன் மத்தியில் உடைத்த தேங்காயில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது முக்கியமான வழிபாடாக இருக்கிறது இந்த ஆலயத்தில். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்தும் தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள் பக்தர்கள். இந்த ஆலயத்தின் மண்டப தூணில் சிவபூஜை செய்த ரோமச முனிவரின் திருவுருவம் செதுக்கப்பட்டுள்ளது. அதே போல சகோதரிகள் இருவர் நெல் குத்தி அரிசி புடைக்கும் சிற்பம் வடக்கு புறமாக உள்ள ஒரு தூணில் காணப்படுகிறது. இங்குள்ள கோவில் கல்வெட்டுக்களில் இந்த ஊர் சேரன் மகாதேவி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டுக்கள் யாவும் பாண்டியர் காலத்து கல்வெட்டுக்களாகும். இந்த கோவிலை பாண்டியர்களும் கட்டியிருக்கிறார்கள், சோழர்களும் விரிவுபடுத்தியிருக்கிறார்கள் என்பதையும் இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இந்த கோவிலை நந்தனாரும் வந்து தரிசித்திருக்கிறார். அதாவது ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்ட நாகை மாவட்டம் திருப்புன்கூர் சிவலோகநாதர் ஆலயத்தில் இருக்கும் இறைவன் பக்தனுக்காக, அதாவது நந்தனாருக்காக நந்தியை விலகி இருக்கச் செய்த சம்பவம் நடைபெற்றதை பார்த்திருக்கிறோம். ஒரு நாள் நந்தனார் சிதம்பரம் செல்வதற்காக முதலாளியின் அனுமதி கிடைத்தது. இதையடுத்து அவர் சிதம்பரம் புறப்படுகிறார். வழியில் இருக்கும் திருப்புன்கூர் திருத்தலத்திற்கு வருகிறார். அவர் தாழ்த்தப்பட்ட குலத்தவர் என்பதால் அவரை சிலர் கோவிலுக்குள் சென்று வழிபட அனுமதிக்கவில்லை. ஆகையால் கோவில் வாசலில் இருந்தபடியே எட்டி எட்டி உள்ளே பார்க்கிறார். இறைவனின் உருவம் தெரியவில்லை. கருவறைக்கு முன்பாக இருந்த அந்த பெரிய நந்தி மூலவரை மறைத்து கொண்டு நிற்கிறது. நந்தனாருக்கு இறைவனை தரிசிக்க முடியவில்லையே என்ற மன வருத்தம் ஏற்படுகிறது. என்ன செய்வேன் இறைவா என்றபடி மனமுருக வேண்டுகிறார். தன் மன வலியை சொல்லி இறைவனை பாடுகிறார். நந்தனாருக்காக கருவறை முன்பிருந்த துவார பாலகர்களுக்கும் இறைவனிடம் சுவாமி நந்தனார் வந்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இன்னொருவன் சொல்லித்தான் இறைவனுக்கு தன் பக்தனின் பக்தியை பற்றி தெரிய வேண்டுமா? நந்தனாரின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் தனக்கு முன்பாக இருந்த நந்தியை சற்றே விலகி இருக்கும்படி பணிக்கிறார். நந்தியும் அவர் சொல்படியே விலகி கொண்டது. அப்பொழுது இறைவனின் திருக்காட்சி வெளியில் இருக்கும் நந்தனாருக்கு நன்றாக தெரிந்தது. இப்படி பக்தனுக்காக நந்தியை விலகி இருக்கச் சென்ற இறைவன் வீற்றிருக்கும் சிறப்பு வாய்ந்த தலம்தான் அந்த திருப்புன்கூர் சிவலோகநாதர் ஆலயம். அதே போல இந்த ஆலயத்திற்கும் நந்தனார் வந்திருக்க வேண்டும், இங்கு வந்து இறைவனை வணங்கியிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நந்தனார் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை வணங்கியதற்கு அடையாளமாக அவருடைய சிற்பம் ஆலயத்தின் வாசலில் இருக்கும் கொடிமரத்தின் கீழ் உள்ள பீடத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது.
அவர் இங்கிருந்து சுவாமியை வணங்கியபடி இருக்க நந்தி சற்று விலகி இருக்கிறது. கொடிமரத்தின் அருகில் நின்று விலகிய நந்தியையும் சிவபெருமானையும் நம்மால் ஒரு சேர தரிசிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஐந்து நிலைகளை கொண்ட அழகான ராஜகோபுரமும் பிரகாரத்தில் ஒரே கல்லில் செய்யப்பட்ட நடராஜரும் நாய் வாகனம் இல்லாத பைரவரும் இருக்கிறார்கள். நவகிரக சன்னதி இங்கு கிடையாது. சந்திரன் நுழைவு வாசலின் வலதுபுறத்தில் வீற்றிருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். மேலும் மகாவிஷ்ணு, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அன்னை, சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சனீஸ்வரர், நவ கன்னிகள் ஆகியோரும் இத்தலத்தில் இருந்து அருள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். சந்திர பகவானின் பிரத்யேகமான பரிகார தலமாக விளங்கும் இந்த ஆலயம் தினசரி காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையிலும் மட்டுமே நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. திருநெல்வேலியிலிருந்து சேரன்மாதேவி வந்து செல்ல ஏராளமான பேருந்து வசதிகள் அமைந்திருக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.